அறவழி நின்று அமைதியின் வலிமையால் வலுவான இந்திய விடுதலை இயக்கத்தை கட்டி அமைத்தவர். உலக அரங்கில் அதை உயர்த்தி நிறுத்தியவர். இந்திய மக்களுக்கு பெருமை தேடித் தந்தவர். ஆங்கில வல்லாண்மையை அசைத்து காட்டியவர். இந்திய மக்களின் நெஞ்சத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடித்தவர். எந்த நோக்கத்திற்கு இந்திய மக்களை அழைத்துச் செல்ல விரும்பினாரோ அந்த நோக்கத்தை அடைவதற்கு தம் உயிரை துரும்பென மதித்தவர். இந்திய மக்களையும் அந்த இலக்கை அடைவதற்கு தன் பின்னே அழைத்துச் சென்றவர். இந்திய மக்களுக்கு அஞ்சாமையை நெஞ்சில் புகுத்தியவர். இந்திய மக்களை நீதியின் பக்கம் திருப்பியவர். தாம் கொண்ட நோக்கில் பற்றும் உறுதியும் உடையவராக இருந்தவர். ஒடுக்கப்பட்ட மக்களின்பால் இரக்கம் காட்டிய ஏந்தல். மக்களுக்கு தொண்டனாக இருக்கிறவன் எவனோ அவனே அந்த மக்களுக்கு தலைவன் என்பதை தன் தொண்டின் வாயிலாக நடத்தி காட்டியவர். தான் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு மற்றவர்களுக்கு துன்பம் கொடாமல் வாழ்ந்து காட்டிய மா மாந்தர். அகிம்சையை உலகிற்கு போதித்த உத்தமர் அண்ணல் காந்தியடிகளின் நினைவு நாள் இன்று. அவர் நினைவை போற்றுகிற இவ்வேளையில் மகத்தான அந்த பெருந்தகைக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம்.